ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி சிவசக்தி டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது இந்த சித்திரை மாதம், இந்த வருட பிறப்பானது சித்திரை மாதம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வருஷ பிறப்பு அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே ஞாபகம் வந்துடும். இந்த வருட பிறப்புல தான் இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புதுப்பிக்கப்படுது. அதுல இந்த பஞ்சாங்கமாகப்பட்டது அந்த புது வருட பிறப்பு என்னைக்கு பிறக்குது அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பங்குனி மாசம் 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 8:10, அதாவது 13/4/2024 சனிக்கிழமை. இந்த விஷயம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா சித்திரை மாதம் 1ஆம் தேதி அப்படின்னால்தான் அந்த வருட பிறப்பு நம்ம எப்பவும் நம்ம நினைக்கிறது. ஆனா முதல் நாளே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் எல்லாமே அமைப்புல மாறிடுது. அப்போ அந்த லக்கணம் விழுகிறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 8 மணி 10 நிமிஷத்துக்கு முதல் நாளே இது பண்ணிடுது. சரி, இந்த கிரகத்தினுடைய வந்து இந்த வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா புலி வாகனத்துல பாலவ கரணத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, இந்த அதாவது மேசம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த புது வருடத்துக்கு எங்கெங்க இந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். சூரியன் குரு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல. முதல்ல லக்கணம், லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். இந்த விருச்சக லக்கணம் அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய வீட்டில் விழுந்துருக்கு. பெரிய விஷயம். அது இல்லாம செவ்வாயும் சனியும் கும்பத்துல, புதன் சுக்கிரன் ராகு மீனத்துல, மேச வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் குரு சந்திரன் வந்து மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீட்டுல. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த புது வருடமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 47%, விரயம் 71%. அப்போ இந்த விரயம் எவ்வளவு ஆதாயம் எவ்வளவு அப்படின்னு கணக்கு பண்ணும்போது ஆதாயத்தை விட விரயம் அதிகமா இருக்கு. அப்ப இந்த வருடத்தினுடைய அமைப்பு அப்படித்தான் அமைப்பு. அப்போ இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த ஆதாயம் விரயங்கள் எப்படி இருக்கும், இந்த வருடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் நம்ம விரிவாகவே பார்த்துருவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே காலபுருஷ தத்துவப்படி அது வந்து 12வது இடம், 12வது ராசி தான் மீன ராசி. இந்த மீன ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் வருடப்பிறப்பானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். இந்த சித்திரை மாதத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குரோதி வருஷத்துல குரோதி வருடமானது இந்த வருஷத்துக்கு ஃபுல்லாவே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது விரிவா பார்க்கறது தான் இதனுடைய நிலை. இந்த மீன ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஜென்மச்சனி காலம், விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விரயச்சனியில சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 50% அதுல இருக்கும். காசு பணமா கையில வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுபமான ஒரு செலவுகளை பண்ணிருங்க. சுப செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு அது நிரந்தரமான ஒரு விஷயமா இருக்கும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஆகாத விஷயங்கள்ல கொண்டு போய் விட்டு காசுகளை இழந்துருவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டுகிட்டு போகும். எல்லாருக்கும் இந்த விஷயம் அப்படி வாக்கியம்னு சொல்ல முடியாது. நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து. விதி ஜாதகம், ஜனன ஜாதகம், பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுதான். இன்னைக்கு தசாபுத்தி காலங்கள் என்ன சொல்லுதோ உங்களுக்கு அதுதான். அது இல்லை அப்படின்னா இந்த கிரகங்களுடைய கோச்சார பலன் என்ன நடக்குதோ அதுதான் உங்களுக்கு விதி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட் பண்றீங்க, ஐயா வந்து உங்களுடைய தொடர்பு கொள்ள முடியுமா, உங்களை பார்க்க முடியுமா, உங்களை நேர்ல வந்து பார்க்கலாமா, ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் எழுதணும், எழுதுவீங்களா, இப்படி எல்லாம் கேட்குறீங்க. ஒரு சில கமாண்டுகளை நம்மளால படிக்க முடியுது, ஒரு சில கமாண்டுகளை படிக்க டைம் இருக்குது இல்லை. அப்ப எல்லாருக்குமே நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த ஒரு ஸ்கிரீன்ல பாருங்க நம்மளுடைய நம்பர் வரும். இந்த ஜாதகம் பார்க்குற விஷயமா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுற விஷயமா இருக்கட்டும், அது இல்லாம உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? ஒரு சிலர் ஃபோன் பண்றதுக்கு சங்கடப்படுவாங்க. அப்படியெல்லாம் சங்கடப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனன ஜாதகத்துல என்ன விதியினுடைய அமைவு இருக்கு, என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கோச்சாரம் நடக்குது, அதைத்தான் நம்ம விதி மதி கதின்னு சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன் இருக்கா, கெட்ட பலன் இருக்கா. ஒருத்தனுக்கு நல்ல பலனேவும் நடக்காது, ஒருத்தனுக்கு எல்லா நேரமும் கெட்ட நேரமாகவும் இருக்காது. அப்ப அந்த தசாபுத்தி காலங்கள் கொஞ்சம் மாறும். விதி ஜாதகம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, தசாபுத்தி காலங்கள் நல்லதா இருக்க வாய்ப்பு உண்டு. அதே இது இந்த கோச்சாரங்கள் கிரகங்கள் மாறையில நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல சுதாரிச்சுக்கணும்.
அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு எவ்வளவு பணம் கிடைச்சாலும் அதை உதாரித்தனமா செலவழிச்சுட்டு போறவங்களும் இருக்காங்க. கொஞ்சோண்டு பணம் கிடைச்சாலும் அதை வச்சு வாழ்க்கை நடத்துறவங்களும் இருக்காங்க. நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்ற அளவுல இல்லை. அப்ப இந்த சனியினுடைய தாக்கத்துல 50% சனி நடக்குது அப்படின்னா சனியினுடைய வேலை என்ன? சனியாகப்பட்டவர் ஜென்ம சனி நடக்கையில அவர் இருக்கிற வீடு, அவர் இங்க இருக்காரு அப்படின்னா அடுத்த வீட்டுக்காரனும் பாதிப்பேன், பின்னாடி வீட்டுக்காரனும் பாதிப்பேன். அதுதான் அவருடைய வேலை. அப்ப அவருடைய வேலை நல்லதா இருந்தாலும் அதுதான், கெட்டதா இருந்தாலும் அதுதான். நல்லதா இருந்தாலும் ரெண்டு பேரும் பாதிப்பு, நல்லா நடக்கும். கெட்டதா இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கும் பாதிப்பு. இதுதானே அவருடைய வேலை. அப்ப சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்கிறவரா கெட்டதை செய்கிறவரா? இது விதியில தான் தெரியும். அப்ப அந்த விதியினுடைய அமைப்பு நல்லதா இருக்கு அப்படின்னா எந்த வகையிலும் பெருசா ஒன்றும் குறைபாடுகள் வந்துடாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. இல்ல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இல்லை. ஒவ்வொரு குழந்தைகளை வந்து நம்ம தத்து கொடுத்துருங்க, இந்த குழந்தைய வந்து பாத்தீங்க அப்படின்னா தத்து கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு நல்லா இருக்கும், உடல்நிலைகள் நல்லா இருக்கும், இந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கும், இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப இந்த குழந்தைய வந்து ஏன் தத்து கொடுக்கணும்னு சொல்றோம்? லக்கணாதிபதி சரியில்லைனாலோ ராசிநாதன் சரியில்லைனாலோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தா தான் அந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம சொல்றோம். அப்ப அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான பாதிப்புகள் வரக்கூடாது, தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும். தோஷங்களே இருந்தாலும் அதை நிவர்த்தி எப்படி சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. பார்த்து அதன் மூலியமா ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கரெக்டாக சொல்லிக்கணும். அப்போ அந்த நம்பரை நீங்க எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். சரி, இந்த மீன ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல போய் அவர் இவ்வளவு நாள் இருந்தாரு. இரண்டாம் இடத்துல இருந்தாலும் வருமானங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துகிட்டு தான் இருந்திருக்கும். அது இல்லாம உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்துக்கு போறாரு. சகோதர ஸ்தானத்துக்கு போய் சகோதர உறவுகள்ல இருந்து வந்த விரிசல்கள், அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா இவங்களுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அந்த வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா 1/5/2024 அஞ்சாவது மாசம் 1ஆம் தேதியே வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார் இந்த வருஷத்துல. இந்த 2024ல இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல சனி பகவான், ராகு கேது, இந்த குரு, இதுல வந்து குரு தான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி ஆகி உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார்.
அப்ப ஏழாம் இடத்தை அவர் பார்க்கையில கல்யாணம் திருமணம் உண்டான கலத்திரஸ்தானம் தானே ஏழாவது இடம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கைகூடும். இந்த ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுடைய லக்கணத்திலே வந்து நீசம் பெற்று வக்ரமாகிறாரு. ஏற்கனவே நடந்த கல்யாணங்கள்ல கணவன் மனைவியில இருந்த ஒற்றுமை குறைபாடுகள் நீங்கி நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். உச்சம் பெற்றிருக்கார் உங்களுக்கு வந்து 3க்கும் 8க்கும் உள்ள அதிபதி உச்சம் பெற்றிருக்காரு உங்களுடைய ராசியில. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல இதை விட பிரம்மாண்டமான நன்மையை தரும். உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி 2ல வந்து உச்சம் பெற்றிருக்காரு சூரிய பகவான். அது அதை விட ஒரு நல்ல நிலைமை தரும். அப்ப எந்த நிலைமையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் ஜென்மச்சனி ஜென்மச்சனி தானே, அந்த விரையச்சனி ஓடிக்கிட்டே இருக்கும். அது அவரவருடைய விதியை அமைவை பொறுத்துன்னு முதல்ல சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய பலன் எல்லா ராசிக்குமே பொது பலன் தான். குறிப்பிட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த பார்வையில இந்த இடத்துல அமையுது அப்படின்னா அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொது பலனை மட்டும் நம்ம சொல்றோம். அப்ப இந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதினால் கலத்திரஸ்தானங்கள், கல்யாணத்துக்கு உண்டான விஷயங்கள், கல்யாணத்துல தடை தாமதம் ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு இந்த விரையச்சனியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணணும், கண்டிப்பா நடக்கும். அது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி ஒரு சுப செலவா பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், பயப்பட வேண்டாம். அப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அப்பாவின் வழி சொத்துக்கள், அப்பாவினுடைய வழியில வந்த பண வரவு செலவுகள், அப்பா வழிகளில் உள்ள சொந்த பந்தங்கள், இது எல்லாமே கை கொடுக்கும். இந்த சொந்த பந்தத்துல இருந்து ஒரு சில பொண்ணு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அது கை கூடும். ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடுறாங்க. அந்த மாதிரி உள்ள நபர்களுக்கு திருமணம், இரண்டாம் திருமணம் என்பது அதை விட கை கூடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதினால், ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிப்பயணங்கள், நினைச்ச காரியங்கள் நிறைவேறுறது, இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டாகும். 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இளைய தாரம், சேமிப்பு பணம், இரண்டாம் திருமணம், இந்த மாதிரி ஆண் பெண் யாரா இருந்தாலுமே அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா மாறும். இந்த மீனராசியை பொறுத்தவரை இந்த உங்களுடைய 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் அவருக்கு மீன ராசிக்கு அவ்வளவா ஜென்மச்சனி நடந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இடங்களுடைய பார்வை ரொம்ப சுபரான நல்ல பார்வையா இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வருடமா அமையுது. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 3 நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசியிலையுமே உண்டு. இந்த மீனராசியை பொறுத்தவரை பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்.
பூரட்டாதி நட்சத்திரங்கிறது ஒரு பாதம் மட்டும் அதில் வரும். பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். அது உங்களுடைய சொந்த ராசிநாதனே குரு பகவான் தான். அப்போ உங்களுடைய ராசிநாதன் எந்த இடத்தில் அமைவிடத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து சகோதர உறவுகள் நல்ல முயற்சி எடுப்பிய, நல்ல முயற்சியில வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அப்படியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தெல்லாம் பார்வை குரு பகவான் இருப்பதினால் இந்த நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும், பயப்பட வேண்டாம். அடுத்து வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் உங்களுக்காக 12ல அவர் இருக்கார். அது விரயச்சனி காலங்கள். இந்த 12ஆம் இடத்துல விரயம், 12ஆம் இடம் தான் விரயம், விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்துல இருக்கும் பொழுது 12ஆம் இடத்துல வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான ஒரு சில பாதிப்புகளே இருந்தாலும் இந்த இடங்கள், அதாவது 7, 9, 11ஆம் இடங்கள்லாம் சிறப்பு பெறுறதுனால ஒரு சில நன்மைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. 7 அப்படின்னா மனைவி மூலமா ஓரளவு நன்மைகள் உண்டாகலாம், கல்யாணங்கள் அந்த மாதிரி இருக்கலாம். 9னா அப்பா மூலியமா கூட ஒரு நன்மைகள் உண்டாகலாம். இல்லை 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இளைய தாரங்கள் மூலமா நன்மைகள் உண்டாகலாம். சேமிச்சு வச்ச பணங்கள் கை கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பெரிய அளவுல பேங்க்ல இந்த மாதிரியெல்லாம் லோன் கொடுக்கறது அந்த மாதிரியோட கை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த சனி பகவானுடைய நட்சத்திரக்காரர்களான உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு 50% சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் ஒரு விடிவு காலம் உண்டு, பயப்பட வேண்டியதில்லை ஒரு வருஷத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசியில புதன் வர்றாரு அப்படின்னா அவருடைய நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீசம். நீசம்னா அவருடைய செயல்பாடு என்ன இருக்கும்? 0% தான் இருக்கும். அப்ப 7ஆம் வீட்டு அதிபதி அங்க வர்றாரு அப்படின்னா 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய். 7 அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம். இதுகளுக்குள்ள ஒரு சில குழப்படிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, பிரிவினைகள் இருக்க வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த ஜென்ம சனி காலங்கள்ல ஊரை விட்டு நீங்க வெளிநாடு வெளியூர் அந்த மாதிரிலாம் போறீங்க அப்படின்னா கம்பல்சரி நல்லா இருக்கும், எந்த விதமான குறைபாடு வராது. பெரிய தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கறது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, பேச்சு திறமைகள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இந்த மேடை பேச்சாளர்கள், இந்த மாதிரியெல்லாம் உள்ளவங்க பாருங்களேன் அதிகமாக வந்து புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அப்போ அந்த புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் பாதிப்பு ஏற்படுதுன்னா புதன் பலமா இருக்கிறதும் பலவீனமா இருக்கிறத பொறுத்து தான் அந்த விஷயமும் நடக்கும். அப்ப இந்த குரோதி வருடமானது இந்த வருஷத்தினுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புதனாகப்பட்டவர் வருஷ பிறப்புல முதல்ல வந்து நீசம் அடைகிறாரு. மற்ற கிரகங்கள் மாத கோள்கள்லாம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல நிலையில இருக்கு. அது மாசம் மாசம் மாறிடும். மாறினாலும் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் என்ன பலனை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குமோ அதை இவங்கெல்லாம் ஒரே மாசத்துல கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட பலனா இருந்தாலும் ஜென்மச்சனி காலமாக இருந்தாலும் இந்த வருடம் வந்து ஓரளவுக்கு உங்களுடைய அடுத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணினாலும் ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களுமே எந்த விதமான குறைபாடுகள் இல்லாத நிலையா மாற வாய்ப்பு உண்டு. நீங்க வெளிநாடு போறதோ இல்லை வெளியூர் போறதோ, சுபமான கல்யாணங்கள் பண்றதோ, காது குத்து வைக்கிறதோ, இல்லை வீடு கட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி நேரத்துகளில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது வந்து நீங்க பயன்படுத்திக்கணும். ஒரு விரைய செலவுல கொண்டு பணம்ங்கிறது விரைய செலவு செலவு தானே, அதை சுப செலவா மாத்துறது ப்ளஸ் பாயிண்ட். பயன்படுத்துங்க, நல்லபடியா பயன்படுத்தி இந்த வாய்ப்புகள் பெரிய லெவல்ல கிடைச்சாலும் சரி, சின்ன லெவல்ல கிடைச்சாலும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.